இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தைந்து ரூபாய் வைத்து கேம் விளையாடி ஐம்பது லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Abdul Kalam ஐயா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா.
Abdul Kalam ஐயாவுக்கு என் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
யங்ஸ்டருக்கு இன்ஸ்பிரேஷன் சார் அவர்.
இது வரைக்கும் ஒரு பிளாக் மார்க்குன்னு Abdul Kalam மேலே ஒருத்தர் சொல்ல முடியாது.
அவர் பேச்சு எல்லாமே ஒரு மாதிரி நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கும். அவர் வந்து உலக அளவில் வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர்.
ஒரு The Great indian Leader அவர்.
இந்த இளைஞர்கள் மத்தியில் நிறைய கனவுகளை விதைச்சிட்டு போயிருக்கீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம்.
இந்த ஜென்ரேஷனில் காந்தி அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு காமராஜர் மாதிரி ஒரு கிரேட் லீடர் அந்த பீரியட் நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு பெருமையாக இருக்கு.
ஆனால் உண்மையான நல்லவன் யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக அது அவர் தான். அவர் தான் ஆல்வேஸ் தலை, உண்மையாகவே தலை அவர் தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி ஒரு மனுஷர் வாழ்ந்த காலத்தில் நாமளும் இருக்கோன்ற போது.
கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு மகத்தான நாள் அப்படின்னு சொல்லுவோம். இளைஞர்களுக்கான ஒரு நாள், இளைஞர்களுக்கான எழுச்சி நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். APJ Abdul Kalam அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ இந்த டே வந்து எல்லாருமே ரொம்ப கொண்டாடக்கூடிய ஒரு நாள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஸோ இளைஞர்கள் அப்படின்னா சும்மா சுற்றிட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு டாபிக் எல்லாருக்குமே இருக்கும். அதை தாண்டி இளைஞர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், ஸோ இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை விதைச்சிட்டு போன ஒருத்தர் அப்படின்னா நம்ம Abdul Kalam ஐயா. அவரோட இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஒரு ஆசிரியராக இருந்திருக்காரு, விகடனில் வந்து ஒரு சுட்டியாக இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டாக அவர் பார்க்காத இடமே இல்லை, ஒரு பிரசிடெண்ட்டாக எல்லாமே பார்த்து இருந்தும் கூட இன்றைக்கி வந்து இளைஞர் மத்தியில் எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்ததுன்னா அவர் அப்துல் கலாமை தவிர வேறு யாராலையுமே முடிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்ல முடியும். இன்றைக்கி அவருடைய பிறந்தநாள்னால மக்கள்கிட்ட வந்து அவருடைய பிறந்தநாள் வந்து எந்த அளவுக்கு வந்து அவரோட விஷயம் வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அப்புறம் நீங்கள் Abdul kalam birthday, அவர் பேர் சொன்னோன்னே மைண்டில் ஃபஸ்ட் ஒரு விஷயம் என்ன?
ஒரு பேர் சொன்னாலே நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகம் வரது வந்து தேசப்பற்று தான். பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஃபார் குழந்தைங்களுக்கும் சரி யங்ஸ்டர்ஸுக்கும் சரி பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லுவோம். அவர் சாதித்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருக்கும்போது நமக்கு யாருக்குமே அவ்வளோ தெரியல. அவர் இருக்கும்போது பிரசிடென்ட் வராரு போகிறாரு ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னா, இறந்த பிறகு அவரோட டாக்குமெண்ட்ரிஸ் அண்ட் அவருடைய புக்கு அக்னி சிறகுகள் இதெல்லாம் படிக்கும்போது நிறைய இன்ஸ்பிரேஷன் தெரியுது. இவ்வளோ அவர் கஷ்டப்பட்டிருக்காரு, இவ்வளோ தூரம் எல் சமத்துவத்தை ரொம்ப நினைவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி குழந்தைங்களோட எஜுகேஷன் விஷயம் ரொம்ப முக்கியம்னு நடந்திருக்கு. அதே மாதிரி ஃபேமிலிக்காக செஞ்சுக்கிறது, தான் ஃபேமிலி இப்படி தான் இருக்கணும், தனக்காக இருக்கணும், சொந்தக்காருக்கு இது பண்ணணும், அவங்களுக்கு பண்ணணும், ரெக்கமெண்டேஷன் பண்ணணும், அது மாதிரி அவருடைய ஹிஸ்ட்ரியிலே எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு மனுஷர் வாழ்ந்த காலத்தில் நாமளும் இருக்கோன்ற போது இருந்தோன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
இளைஞர்கள்கிட்ட நிறைய விஷயங்களை விதைச்சிட்டு போயிருக்காரு. அதில் நம்மளும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அந்த வரிசை?
ஒரு கோல் எடுத்தால் வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஒரு கோல் எடுத்தால் அது வந்து டிட்டர்மினண்டாக அதுக்கு நல்லதோ கெட்டதோ அவர் சொன்ன விஷயம் வந்து ஒரு கோல் எடுத்தால் அது ரீச் ஆகிறதுக்கு எல்லாமே நம்ம நம்ம முன்னே மேக்ஸிமம் கொடுக்கணும் அப்படின்றது அவர் சொன்ன விஷயத்தில் ஃபாலோ பண்ணுறது நல்லா தான் இருக்குது. பட் ஏன் ஏன் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னும் போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிறது ஒரு காரணம் வந்து ஒரு சாதாரண இடம், ஒரு ராமேஸ்வரம் போன்ற இடத்துலேருந்து அங்கே வந்து அவ்வளோ எஜுகேஷன் சைட்லேருந்து சப்போர்ட் இல்லை. படித்து படித்து தன்னுடைய படிப்பு தான் திறமையை மட்டுமே நம்பி அவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காருன்னும் போது it's highly impossible விஷயம். ஆனால் அவர் பாசிபிள் ஆக்கியிருக்காரு. அவருக்கு அவர் இருந்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்கிறது, அந்நிய நாடுகளுக்கு பயப்படாமல் தான் இருந்தோம். ஏன்னா அவர் அவர் கண்டுபிடிச்ச ஏவுகணைகள் அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஏவுகணை.
ஹாப்பி டு அவருடைய பர்த்டேன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. சரி,
இந்த மொமெண்ட் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்துல் கலாம் சார்?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவருடைய மரணம் கூட பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய டியூட்டிலேயே நடந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் தான் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு மரணம் நடந்துச்சு. அதெல்லாம் அவரை மிஸ் பண்ணுறது ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா அவருடைய அந்த செல்லமாக ஒரு குழந்தைங்கிட்ட பேசுகிறதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போலாம் யூடியூப்பில் தான் பார்க்க முடியுது, அவர் நேரில் அவர் இல்லாத ஒரு miss, we miss lot.
Our youngsters கூட இன்ஸ்பிரேஷனாக அவர் இருக்கார். இன்னொரு விஷயம் நான் சொல்ல போனால் பர்சனல் ஒப்பீனியன் எனக்கு வந்து அவர் இருக்கும்போது அவர் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் அவருக்கு இல்லை. அவர் ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்தார், அதுக்கப்புறம் அவர் எங்கே இருந்தார்னு எதுவுமே தெரியல. இப்போ அவர் இறந்து போனப்புறம் அவரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க எல்லாரும். ஒவ்வொரு இந்தியன் லீடர்ஸ்க்கும் எல்லாருக்கும் நடக்கிற சுச்சுவேஷன் தான் அது. ஒருத்தர் இறந்து போனப்புறம் அவர் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கு. இருக்கும்போது யாரும் மதிக்காமல், அதை மதிக்கலன்னு சொல்கிறது மீன்ஸ் எப்படின்னா வந்து அவங்களுக்கு சரியான ரெக்கக்னேஷன் கொடுக்காம, அவங்களுக்கான ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுக்காம, அவங்கள இப்போ வந்து அவங்க த கடவுள் மாதிரி தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். கொஞ்சம் இருக்கும்போது அவங்களுக்கு ரெக்கக்னேஷன் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்துல் கலாம் சாரை பொறுத்த வரைக்கும்.
சரி, அவர் இளைஞர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம்
அந்த குறிப்பாக அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து இந்தியா வல்லரசு ஆகணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான இளைஞர்கள் நம்ம மத்தியில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
சின்ன சின்ன அவர் சொன்ன முக்கியமான விஷயம் இந்த மரம் நடணும் இந்த விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்கு. அதெல்லாம் சின்ன விஷயம் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அவர்கிட்ட இருந்து.
ம்
ப்ளஸ் வந்து ஒவ்வொருத்தரும், அதாவது நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணது, நம்ம மட்டும் ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை, அவர் சொல்கிறது மட்டும் அவசியம் இல்லை. இன்க்ளூடிங் பொலிட்டிஷியன் நம்ம ப்ளேம் பண்ணுறதும் பெரிய விஷயம் இல்லை. எல்லாருமே ஒவ்வொரு சிட்டிசனும் அதை ஃபாலோ பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்தை
thank you. இந்த நேரத்தில் அவர் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவர். நான் கண்டிப்பாக ஒரு கிரேட் இந்தியன் லீடர் அவர், கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். இந்த ஜென்ரேஷனில் ஒரு காந்தி அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு காமராஜர் மாதிரி ஒரு கிரேட் லீடர் அந்த பீரியட் நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு ஒரு பெருமையாக இருக்குது எனக்கு.
யூத்துக்கெலாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தவர். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் டேஸ்லேருந்து இருக்கிற ஒரே ஐகான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது ஒருத்தரை பார்த்து அவங்கள அவ அவங்கக்கிட்டேருந்து நிறைய கற்றுக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கடின உழைப்பு, விடாமுயற்சி, அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து ட்ரீம் அப்படின்ற ஒரு விஷயத்த ப்ராப்பராக யூஸ் பண்ணி அதை கோலை அச்சீவ் பண்ண முடியும், அதுக்கு தான் ட்ரீம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. பகல் கனவு காணாதான் எல்லாருமே சொல்லுவார். பட் எனக்கு தெரிஞ்சு சொன்ன ஒரே தலைவர் வந்து கனவு காணுங்க, பட் அந்த கனவுக்காக எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ டெஃபினட்டாக அந்த கனவு உங்களால் அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லி சொன்ன ஒரு தலைவர்.
அவரோட கோட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோட் என்னன்னு சொல்லுவீங்க?
நிறைய கோட் இருக்குது ப்ரோ ஆக்சுவலாக. பட் அவரோட இந்த இந்த நல்ல நாளில் வந்து அவரை பற்றி நினச்சி பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து இந்தியா வல்லரசு ஆகும் அப்படின்னு சொல்லி அவர் கனவு கண்டிருக்காரு. பட் இப்போ இருக்கிற தமிழ்நாடு நிலமையை பார்த்தா, தமிழ்நாடு இந்தியா நிலமையை பார்த்தா வல்லரசு ஆகுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். பட் என்னால் முடிஞ்ச ஒரு விஷயம் இல்லை, ஆஸ் அ ஒரு யங்ஸ்டரால் என்ன இருக்க முடிய விஷயம் அப்படின்னா, நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம நல்லா வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம இருக்கிற தெருவாக இருக்கட்டும், இல்லை நம்மளை நம்ம இருக்கிற நம்ம வாழ்கிற இடமா இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட், இதை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும். ஸோ அந்த ஸ்டெப்பை தான் எல்லாருமே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து மரம் நடுறது. ஸோ அவர் விதை போட்டது அவர், விதை வச்சு அதான் விதைச்சது நான் அப்படின்னு சொன்ன மாதிரி. ஸோ அந்த இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்களும் இங்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுதான் ப்ரோ.
மொமெண்ட் Abdul Kalam சார் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இந்த ஒரு ஒரு ஸ்பேஸ் லான்ச், ஒரு ஒரு ராக்கெட் லான்ச் போகும்போதுமே அவரை பற்றி அப்துல் கலாம் தான், அப்துல் கலாம் தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் ப்ரோ.
அவர் பேச்சு எல்லாமே ஒரு மாதிரி நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கும். என்ன சொல்கிறது, இளைஞர்கள் கையில் எல்லாமே இருக்க வரு வருங்கால உலகம் இளைஞர்கள் கையில்ன்ற மாதிரிலாம் நிறையா சொல்லியிருக்காரு. அதை ஒரு இதுவாகவே எடுத்துகிட்டு கனவு காணுங்கன்னு இருக்கார். முன்னேற்றத்துக்கு கனவு காணுங்க, இந்தியாவோட முன்னேற்றத்துக்கு. முதல் என்னோட முன்னேற்றத்துக்கும் கனவு காண்டுட்டு இருந்தேன், இப்போ இந்தியாவோட முன்னேற்றத்துக்கும் கனவு காண்டுட்டு இருக்கேன்.
ஓகே, ஸோ இந்த மொமெண்ட் அவர் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவர் இறந்துட்டாருன்னும் பொழுது இப்படி ஒரு தலைவர் இறந்துட்டாரே, அவர் இருக்கும்பொழுது இருக்கிறாருன்ற ஒரு இதுலேயே இருந்துச்சு. இல்லைன்னும் பொழுது ஐயோ நம்ம தவற விட்டுட்டோமே ஒருத்தர், இன்னும் அவரோட இதை போய் பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. சமாதியை போய் பார்க்கணுன்ற மாதிரிலாம் ஒரு இதற்கு போகிறதுக்கு நேரம் கிடச்சா போய் பார்த்து வணங்கிட்டு வரணுன்றேன்.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அப்துல் கலாம் அப்படின்னு சொன்னால் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா, எவன் ஒருத்தன் ஒழுக்கமாக இருக்கானோ அவனை தான் இந்த உலகம் பார்க்கும். ஸோ அவங்க தான் ரோல் மாடலான தகுதி அவங்களுக்கு தான். ஸோ அந்த மாதிரி ஒழுக்கமான ஒரு ஆள் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அப்துல் கலாம் ஆள் தான். ஸோ எவனாவது கேட்கலாம், நான் கூட தான் ஒழுக்கமாக இருக்கேன் அப்படின்னு, அது அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். ஆனால் வெளிப்படையாக உலகமே கொண்டாடின ஒரு ஆள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது அப்துல் கலாம் தான். ஸோ எப்படி சொல்கிறதுனா, இப்போ முன்னாடி நான் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்துல் கலாம் யாருங்கிறது எனக்கு தெரியாது. நான் லவ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் அப்துல் கலாம் இப்படி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு. முன்னாடியே தெரிஞ்சுதான் நான் லவ் பண்ணியிருக்கவே மாட்டேன். லவ் பண்ணாமல் இந்த இந்தியாவை லவ் பண்ணியிருப்பேன் அவரை போல். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஆசை. சே என்னடா அவசரப்பட்டு லவ் பண்ணிட்டோமோ, அவரை மாதிரி கல்யாணமே ஆகாமல் கல்யாணம் கூட பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு பேச்சுலர் வாழ்க்கை, இந்தியாவுக்காக வாழ்ந்தோண்டா, ஒருத்தருக்காக வாழ்கிறத விடவே இந்த உலகத்துக்காக வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது வேறு லெவல். ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கும்னு தோணுச்சு.
அவர்கிட்ட நிறைய இன்ஸ்பிரேஷனான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிற ஒரு விஷயம் அதை சொல்லி.
அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒழுக்கம் தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கேமரா உலகம். இப்போ தெருக்கு தெரு, வீட்டுக்கு வீடு கேமரா இருக்குது. இது இது இருந்தும் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. எல்லாரும் இந்த உலகம் நம்மளை பார்க்குது அப்படிங்கிற ஒரு பயம் கூட இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் அவங்க தப்பு பண்ணிடுறாங்க. உணர்ச்சி வசப்பட்டு தானே, ஏதோ ஒரு செகண்ட் அந்த சுச்சுவேஷன் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்ணிடுறாங்க. ஸோ அவர் அப்படி கிடையாது. இந்த உலகமே அவரை பார்த்துருக்கு. இது வரைக்கும் ஒரு பிளாக் மார்க்குன்னு அப்துல் கலாம் மேலே ஒருத்தர் சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு தகுதியான ஒரு ஆள் அப்படி யாருன்னு கேட்டிங்கன்னா அது அப்துல் கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு, நல்லவர்களை தேடிக்கொண்டே இருக்கிறேன், இன்றும் கிடைக்கவில்லை, கண்ணாடியிலும் கூட. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் கூட நல்லவன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையான நல்லவன் யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக அது அவர் தான். ஸோ அவரை தவிர வேறு யாரை கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். அவர் தான் ஆல்வேஸ் தலை, உண்மையாகவே தலை அவர் தான்.
அவங்கள பற்றி சொல்லணும்னா லெஜெண்ட் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா, அப்புறம் aerospace scientist, president of India, அது மாதிரி நிறையா அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவங்கள சொல்கிறது வார்த்தையே இல்லை.
அவரோட கனவுகள் வந்து நிறைய இளைஞர் மத்தியில் விதிச்சுட்டு போயிருக்காரு. ஸோ அவரோட கனவு நீங்கள் என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்க?
உங்கள் கனவுகள்னால் இப்போ என்னோட நான் என் வேலையை நான் கரெக்டாக செய்கிறேன், அதுவே ஒரு இது ஒரு இதாக தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாருமே ஸ்டேட்டஸ் மட்டும் தான் வைக்கிறாங்க. அப்துல் கலாம் பர்த்டேன்னு ஸ்டேட்டஸ் மட்டும் தான் வைக்கிறாங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன கோட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அச்சீவ் வல்லரசாக ஆயிடலாம். இப்போ இந்நேரத்துக்கு அப்துல் கலாம்லாம் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் சொன்ன அவர் சொன்ன ட்ரீமை அச்சீவ் பண்ணியிருப்பார். அவர் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை அச்சீவ் பண்ணியிருப்பார். பட் அவர் இல்லாதது கொஞ்சம் இந்தியாவுக்கே ஒரு லாஸ் தான், ஒரு பெரிய லாஸ் தான்.
Abdul Kalam ஐயாவை பற்றி சொல்லணுன்னா நிறையா சொல்லலாம். இன்றைக்கி ஃபுல்லாக பத்தவே பத்தாது. அவர் இந்த மரம் நடுறதா இருக்கட்டும், இந்த இளைஞர்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட்டாக இருந்தார். இளைஞர்களுக்கு வந்து சும்மா சுற்றிட்டு இருக்கவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இளைஞர்கள் கையில், நாளைய இந்தியா இளைஞர்கள் கையில் அப்படின்னு அவர் தான் சொன்னார். அது இல்லாமல் வந்து இளைஞர்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து இந்தியா வந்து வல்லரசாகும், இளைஞர்களால் முடியும் அப்படின்னு வந்து அவர் தான் இது பண்ணார். அவர் இல்லாட்டினாலும் அவருக்கு அவரோட கனவுகளை நாங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஒரு ந இந்தியா வந்து ஒரு வல்லரசு ஆகும்.
அவர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காரு, அதை நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து அவரோட விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா மரம் நடுறது. டெய்லி டெய்லி இல்லாட்டினாலும் வர மாதத்துல ஒரு நாள் ஒரு மரம் கண் கண்டிப்பாக வச்சிடுறேன். அதை வந்து நான் கண்டி அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த மரம் வளருதா அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன்.
இப்போ இருக்கிற இளைஞர்களை ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்க இளைஞர்கள் ஏதாவது மாற்றிக்கணுன்னா அவர் சொன்னதை சொன்ன எதனாச்சும் ஒன்று கேட்டு அது மா அதுபடி நடந்தால் போதும், வேறு ஒன்றும் இல்லை.
அப்புறம் இன்னைக்கு Abdul Kalam birthday. Abdul Kalam அந்த பேரை கேட்கும் போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
Abdul Kalam வந்து நம்மளோட பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்க இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஹீரோவாக தான் பார்க்குறாங்க. அவங்களோட குவாட்ஸ்லாம் நம்ம டெய்லியும் நிறையா வெப்சைட்டில் இதெல்லாம் பார்க்குறது. எனக்கு பிடிச்ச குவாட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு வந்து ஒரு சாதனையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அது அதுக்கு ரொம்ப பிடிச்ச குவாட்ஸ். இளைஞர்களுக்கு ரொம்ப அவர் சப்போர்ட் பண்ணார். அந்த மாதிரி யாருமே இப்போ வந்து இளைஞர்களுக்கு எந்த முன்னுரிமையே கொடுக்க மாட்றாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி இந்தியா வந்து மிக விரைவில் வல்லரசு ஆகும். அவர் வந்து உலக அளவில் வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர். ஒரு சயின்டிஸ்டாக சரி, ஒரு ஒரு லீடராகவும் சரி. அந்த மாதிரி இன்னொருத்தர் கிடைக்க எல்லாரும் தான் மிஸ் பண்ணுவாங்க எல்லா விஷயத்துலையும்.
அவர் முன்னாள் ஜனாதிபதி Abdul Kalam விண்வெளி ஆராய்ச்சியில சிறந்து விளங்கியிருக்காரு. நாட்டுக்கு நிறையா சேவை செஞ்சிருக்காரு, மரங்கள் நட்டு இருக்காரு, பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு ஏழைங்க வந்து நிம்மதியாக இருக்கிறதுக்கு பல திட்டங்கள் வந்து நிறைவேற்றினார்.
அவரோட கனவு நிறைய வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதுல வல்லரசு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன கனவுல இப்போ இளைஞர்கள் எந்த அளவுக்கு நடந்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்களுக்காக அவர் நிறையா பாடுபட்டிருக்காங்க. இளைஞர்கள் இன்னைக்கு பல துறையில் இருக்காங்க, பல துறையில் தலை சிறந்து விளங்குறாங்க. இன்னைக்கு அவரோட கொள்கைகளை வந்து இளைஞர்கள் கடைபிடிக்கணும்.
அன்னைக்கு Abdul Kalam ஐயாவோட எண்பத்தி எட்டாவது பிறந்தநாள். அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கு அவர் நிறையா திட்டங்களை கொண்டு வந்திருக்காப்புல. அதாவது கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம நாடு வல்லரசாகும்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. நாட்டுக்கு இளைஞர்களுக்கு நிறைய அட்வைஸ் சொல்லியிருக்காப்புல. அதெல்லாம் பின்பற்றி நாட்டில் நம்ம பேசி வந்தோம்னா நம்ம நாடு ரெண்டாயிரத்தி இருபதுல கண்டிப்பாக வல்லரசாயிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மழை எல்லாமே எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தோம்னா நமக்கோட தண்ணி பிரச்சனை எல்லாமே தீர்ந்துரும். ஆனால் எல்லாரும் இதை பின்பற்றி ஐயாவோட வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
நிறைய இளைஞர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிது Abdul Kalam ஐயா பர்த்டே அன்னைக்கு. ஸோ எல்லார் மத்தியிலுமே வந்து அவருடைய விதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முளைச்சிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக அவர் கண்ட கனவு வந்து நினைவாகும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அந்த வளர்ச்சி பாதை நோக்கி நீங்களும் பயணம் செய்யுங்க. என்னுடைய கலக்கல் டீம் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
நீங்களும் ஒரு விஷ் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக விஷ் பண்ணுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A P C Sriram, option B Nirav Shah, option C G K Vishnu, option D Santhosh Sivan. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
தளபதி சிக்ஸ்டி ஃபோர் கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா?
இல்லை, நான் கேட்டேன். நான் கைதிலேயே பண்ண வேண்டியது. இந்த தளபதி சிக்ஸ்டி ஃபோரில் ஒரு ரோல் பண்ணுறேன். என்ன ரோல்?
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏ சுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தைந்து ரூபாய் கேம் விளையாடி ஐம்பது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.